அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பயண அனுபவத்தை உங்களோட நான் வந்து பகிர்ந்துக்கலான்னு இருக்கேங்க. ஒரு நாலு அஞ்சு வருஷம் நினைக்கிறேன், ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலையோ ரெண்டாயிரத்தி பதினாறுலையோ நான் வந்து உத்தரப்பிரதேச மாநிலம் போயிருந்தேன். உத்தரப்பிரதேச மாநிலத்துக்கு எதுக்கு போனேன் அப்படின்னா, துருவன் அப்படின்னு ஒருத்தர் இருக்கார். அதாவது துருவ நட்சத்திரம்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி என்றென்றும் ந வானத்தில் நட்சத்திரமாக மின்னிக் கொண்டிருக்கும் அந்த துருவன். அந்த துருவனுடைய சரித்திரத்தை படித்த பிறகு அந்த துருவன் தவம் பண்ண இடம் மதுவனம் அப்படின்னு ஒரு இடத்துல வந்து தவம் பண்றாரு. நாரத மகரிஷி வந்து அவருக்கு வந்து வழிகாட்டுறாரு. புனிதமான நதிக்கரையாம் யமுனை நதிக்கரைக்கு செல், அங்கே மதுவனம் என்ற ஒரு இடம் இருக்கிறது. அந்த மதுவனத்தில் நீ உட்கார்ந்து தவம் பண்ணா பகவான் வாசுதேவன் உனக்கு காட்சி அளிப்பான் அப்படின்னு சொல்லி வந்து சொன்ன சொல்லி சொல்லியிருக்காருங்க. அதன்படி அஞ்சு வயசு பையன், அவன் பாலகன், அவன் ஐந்து வயது பையனாக இருந்த துருவன் அந்த மதுவனத்துக்கு போய் வந்து தவம் பண்ணார். எப்படி தவம் பண்ணார் அப்படின்னா, போய் முதல் மாதம் தவம் பண்ணும்போது இலந்த மரத்துக்கு கீழே உட்கார்ந்து தவம் பண்ணார். தவம் பண்ணும்போது அந்த இலந்த மரங்க இலந்த பழம் கீழே விழுந்தது. அந்த இலந்த பழத்தை வந்து சாப்பிட்டு தண்ணி குடிச்சு தன்னுடைய பசியை ஆற்றிக்கிட்டாரு. ஒரு மாசத்துக்கு இரண்டு முறை சாப்பிட்டார் முதல் மாசத்துல. இரண்டாவது மாதம் என்ன பண்ணார்னா, அங்கே வந்து எதுவுமே வந்து கிடைக்கல. அப்போ அந்த இலைகள் கீழே விழுந்து பாருங்க, அந்த இலைகள் சருகுகளை சாப்பிட்டு தண்ணி குடித்தார். நான்காவது ஐந்தாவது மாதத்துல ஒண்ணுமே கிடைக்கல. மாசத்துக்கு ரெண்டு வாட்டி சாப்பிட்டாரு, மாசத்துக்கு ஒரு வாட்டி சாப்பிட்டாரு. அந்த நான்காவது ஐந்தாவது மாசத்துல எதுவுமே சாப்பிடலங்க, வெறும் காத்தையே சாப்பிட்டார். காத்தையே சாப்பிட்டு தவம் பண்ணி கொண்டிருந்தார். இவருடைய இந்த தவத்தை மெச்சி மகாவிஷ்ணு சங்கு சக்கரத்தோடு வந்து அவருக்கு வந்து காட்சியளித்தார். அப்படி காட்சியளித்த இடம்தான் மதுவனம். இந்த மதுவனம் உத்தரப்பிரதேச மாநிலத்துல விருந்தாவனம் அப்படின்னு ஒரு இடம் இருக்குங்க. விருந்தாவனத்தை தான் அவங்க விருந்தாவனம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. விருந்தாவனா is my house, அதாவது விருந்தாவனம் என்னுடைய வீடு அப்படின்னு சொல்லி வந்து சொல்றாரு கிருஷ்ண பரமாத்மா. அந்த விருந்தாவனத்திலேருந்து ஒரு இருபத்தைந்து கிலோமீட்டர் தொலைவில் இருப்பது தான் மதுவனம். அந்த இடத்துக்கு வந்து போற வழி பார்த்தீங்கன்னா ஒரு மெயின் ரோடுன்னு சொல்லுவாங்க, பிரதான சாலை போயிட்டு பிரதான சாலை பக்கத்துல கொஞ்சம் ஒரு இடம் இருக்குங்க. அப்படி உள்ள போய் இப்படி இடத்துக்கு பக்கம் திரும்பினா ஒரே நிசப்தமா இருக்குங்க. அந்த இடம் நிசப்தமா இருக்குது. அப்படியே உள்ள போக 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 இன்னும் நிசப்தமா இருக்கு. ராத்திரியில வந்தா ஒரே இருட்டா இருக்கும் போல இருக்கு, இன்னும் நிசப்தமா இருக்கு. சுத்தி வந்து ரெண்டு பக்கமும் ம மரங்கள் வந்து அடர்ந்து வளர்ந்துருக்குங்க. அப்போது ஒரு ஆட்டோவில் தான் நான் போனேன். அப்படி போய்கிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா குறுக்க வந்து ஒரு மயில் அப்படியே மெதுவாக போச்சுங்க. மயில் அப்படியே மெதுவாக போச்சு. சரி நம்ம வனத்துக்கு வந்துட்டோம் அப்படின்னு நினச்சேன். போக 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 அப்படியே அமைதிங்க, மயான அமைதின்னு அவங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி அந்த மயான அமைதி.
அப்படியே போய் ஒரு இடத்துல இடது பக்கம் திரும்பி கொஞ்சம் தூரம் போனால் எல்லாம் மண் சாலைகள் தான். கொஞ்சம் தூரம் போனால் இதுதான் மதுவனம் அப்படின்னு இறக்கி விட்டாங்க. என்னுடைய பல வருஷத்து கனவு. அப்போ போன உடனே எனக்கு வந்து அவ்வளோ சந்தோஷம், வர்ண வார்த்தைகளே இல்லை அந்த அந்த மகிழ்ச்சியை வர்ணிக்கிறதுக்கு. நான் போய் இறங்கினேன். அப்படி போய் இறங்கின உடனே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த மரத்துலேருந்து கிளிகள்லாம் key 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 கீன்னு பறக்குதுங்க. அப்படியே கிளிகள்லாம் கிளிகள்லாம் வந்து அப்படியே பறந்துக்கிட்டு இருக்கு. அப்படியே சரின்னு சொல்லி சொல்லிட்டு அப்படியே வந்து கொஞ்சம் தூரம் வந்தால் ஒரு கட்டடம் இருக்குது. அதாவது துருவன் அன்னைக்கு வந்து இலந்த மரத்துக்கு கீழே உட்காந்து தவம் பண்ணியிருக்காரு. இன்னைக்கு அந்த இடத்த வந்து ஒரு கட்டடமாக அமைத்திருக்கிறார்கள். கீழே வந்து படமாக வரைஞ்சிருக்காங்க. அதாவது வந்து மகாவிஷ்ணு வந்து துருவனுக்கு காட்சி அளித்ததை அப்படியே என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஒரு படமாக வந்து வரைஞ்சிருக்காங்க. மேலே வந்து துருவனுக்கு வந்து கோவில் இருக்குது. ஒரு முப்பத்தி ரெண்டு படி தாங்க. முப்பத்தி ரெண்டு படிகளை நாம் கடந்து செல்லும் பொழுது அங்கே வந்து துருவனுடைய திருவுருவம், மகாவிஷ்ணுவனுடைய திருவுருவம், அங்கே வந்துட்டு சிவபெருமானுடைய திருவுருவங்கள்லாம் வந்து இருக்குது. அங்கே டோலக்கு, தபேலா இதெல்லாம் இருக்குது. ஏன்னா அங்கே வர்றவங்க எல்லாருமே உட்காந்து பஜனை பாடுறாங்க எல்லாருமே. அது போன்ற ஒரு புனிதமான ஒரு இடமாக இருக்குது. அங்கே நான் மேலே போய் எல்லா உருவங்களையும் வழிபட்டு விட்டு கிட்டத்தட்ட காலையில் ஒம்பது மணிக்கு ஆரம்பித்து சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும் நீண்ட தவம் இருந்தேன். அந்த மாதிரி ஒரு மூன்று நாள் இருந்தேன் நான் அங்கே. துருவன் தவம் பண்ண இடத்துல நான் வந்து தவம் இருந்தேன். ஒரு தெய்வீக அதிர்வுகள்ங்க. அந்த தெய்வீக அதிர்வுகளை என்னால் வார்த்தையால் வர்ணிக்கவே முடியாது. அப்படிப்பட்ட ஒரு தெய்வீக அதிர்வுகளை வந்து என்னால் உணர முடியுது. இப்போ வெளியிலேருந்து வரக்கூடிய எந்த சத்தமும் வந்து என்னை வந்து பாதிக்கலை. ஆனால் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அப்பப்போ அந்த மயில் வந்து பார்த்தீங்கன்னா அப்பப்போ மயில் அகவிக்கிட்டே இருந்ததுங்க. அந்த மயில் அகவல் மட்டும் எனக்கு வந்து அந்த காதில் வந்து விழுந்ததுங்க. அந்த சத்தம் வந்து விழுந்தது. அந்த இடத்துல நம்ம வந்து ஒரு ஒரு இருபது நிமிஷம் தாங்க. இருபது நிமிஷத்தில் மனம் வந்து ஒடுங்கி ரொம்ப ஒரு ஆழ்ந்த தவத்துக்கு போயிட்டேன். எங்கே உட்காந்துருக்கேன், என்ன ஏது ஒன்றுமே வந்து தெரியல. அவ்வளவு வந்து ஒரு அற்புதமாக இருந்தது. ஒரு ஆழ்ந்த தவம் அங்கே. அந்த ஒரு ஆழ்ந்த தவத்துக்கு போயிட்டு நான் என்ன பண்ணேன், கீழே இறங்கி வந்தேன். இறங்கி வரும்போது அங்கே கீழே இருக்காங்க சில பேர். அவங்க யாருக்குமே நம்ம மொழி தெரியல, அவர்களுடைய மொழி தான் தெரியுது. அவங்க என்ன பண்ணுறாங்க, என்னை பார்த்து, நீங்கள் வந்து சாப்பிடவே இல்லையே, காலையிலேருந்து நீங்கள் சாப்பிடாமே இருக்கீங்களே, உங்களுக்காக ரொட்டி கொண்டு வந்தோம், ரொட்டி கொண்டு வரும்போது நீங்கள் வந்து ரொம்ப ஆழ்ந்த தியானத்தில் இருந்தீங்க, உங்களை நாங்கள் வந்து தொந்தரவு பண்ண விரும்பலை, நீங்கள் சாப்பிடவே இல்லையே, உங்களுக்கு ஏதாவது செஞ்சு தரட்டா அப்படின்னு கேட்குறாங்க. அவங்க அது வரைக்கும் நம்மளை பார்த்ததே இல்லை, முதல் முறையாக நம்மளை பார்க்கிறார்கள். பார்க்கும்போதே அந்த மாதிரி இது பண்ணாங்க. நான் என்ன பண்ணேன், உடனே அந்த அனுபவத்தெல்லாம் நான் வந்து என்ன பண்ணேன், இது பண்ணேன், பகிர்ந்து இங்கே எல்லாருக்கும் பகிரணும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், அந்த அனுபவத்தை எழுதினேன். நான் வந்து மதுவனம் எப்படி வந்தேன், எப்படி போனேன் அப்படின்றத அனுபவத்தை உட்காந்து நான் வந்து எழுத ஆரம்பித்தேன். எழுத ஆரம்பித்த உடனே என்ன பண்ணாங்க, அங்கே சூழ்ந்திருந்தவங்க எல்லாரும் அப்படி பார்த்தாங்க. பார்த்துட்டு என்கிட்ட, ஓ மதராசி பாஷா அப்படின்னு கேட்டாங்க என்கிட்ட. ஆமாங்க மதராசி பாஷா தான் அப்படின்னு சொல்லி வந்து சொன்னேன். அதன் பிறகு அந்த மதுவனத்து உள்ளே கொஞ்சம் தூரம் நடந்து போனீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு குளம் இருக்குங்க. அதாவது துருவன் தவம் பண்ண நாளில் இந்த குளத்துல தான் குளிப்பாராம். இன்னும் சொல்லப்போனால் இந்த குளத்து தண்ணியை கூட குடிச்சாருன்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த குளத்துல தான் குளிப்பாராம். அந்த குளக்கரையில தான் வந்து அவர் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா துருவனுக்கு வந்து காட்சி கொடுத்துருக்காரு. பாருங்க, இறைவனுடைய செயல் அப்படின்றது எப்படி இருக்கும் அப்படின்னா நாரத மகரிஷி வந்து வர்ணிக்கிறார். அதாவது மகாவிஷ்ணு இப்படி இப்படி இருப்பார், என்னென்ன மாதிரி இருப்பார், என்னென்ன மாதிரி இருப்பார்னு வர்ணிக்கிறாரு. அந்த காட்சி அப்படியே அவர் வந்து உள்ள வந்து அந்த விஷுவல் பிரசன்டேஷன் சொல்லுவாங்கல்ல, விஷுவலைஸ் பண்ணி உள்ள வச்சுட்டார். தன் மனதுக்குள்ள தெரியக்கூடிய அந்த வாசுதேவனுடைய உருவத்தை அப்படியே தியானிக்கிறார். யாரு? துருவன் தியானிக்கிறார். ஐந்து வயது ஐந்து வயது பாலகன் தியானிக்கிறார். அந்த தியானத்தை பாராட்டி மகாவிஷ்ணு அவர் முன்னாடி வந்து நிற்கிறார். அவர் கண்ணை திறக்க மாட்டேங்கிறார், கண்ணை திறந்து பார்க்க மாட்டேங்கிறார். மகாவிஷ்ணுவாலே வந்து அவருடைய தவத்தை கலைக்கிறதுக்கு அவருக்கு மனசு இல்லை. உள்ளுக்குள்ள இருக்க தன்னுடைய உருவத்தை பார்க்கறான் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு குளக்கரையில் நின்று கொண்டு துருவா இங்கு வா இங்கு வா அப்படின்னு கூப்பிடுறாரு. அந்த ஒலி அலைகள் வந்து காற்றில் மிதந்து வந்து துருவன் பாதி தவத்திலேயே அங்கே போனதாகவும், அங்கே போய் கண் திறந்து பார்த்தபோது மகாவிஷ்ணு காட்சி அளித்ததாகவும், அங்கே ரொம்ப நாளாக இருக்கவங்க இந்த கதையை வந்து ஹிந்தியில் சொல்லி அங்கே இருந்த ஒரு தமிழில் வந்து எனக்கு வந்து அதை வந்து சொன்னாருங்க. அந்த குளத்துக்கும் போயிருந்தேன். அந்த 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 குளத்திலே உட்காந்து தவம் பண்ணேன். அந்த குளமே வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ நிசப்தமாக இருக்குது. ஜிலு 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 எப்போதும் காற்று வருது. துருவனுக்கு இவர் வந்து காட்சி அளித்த அந்த காட்சிகள்லாம் வந்து ஒரு சிலை சிலை ரூபத்தில் அங்கே வந்து செதுக்கி வச்சுருக்காங்க. அவ்வளவு நல்லா இருக்குது இந்த இடம். மதுவனம் அப்படின்னு இதுக்கு ஏன் பேர் அப்படின்னா, மதுனா வந்து இது தேன் அப்படின்னு சொல்லி அர்த்தம். இந்த இடத்துல வந்து தேன் நிறைய இருந்ததுனால கிருஷ்ணனும் அவருடைய அண்ணன் பலராமனும் இங்கே வந்து விளையாடி தேனை அறிந்தினார்கள். அதனால் இந்த இடத்துக்கு பேர் மதுவனம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. மது என்ற அரக்கனை இங்கே கொன்றதனால், பெருமாள் வந்து கொன்றதனால் இங்கே வந்து மதுவனம் என்ற பேர் வந்ததாகவும் ஒரு குறிப்புகள் வந்து இருக்கு. கிருஷ்ண சைத்தன்யர், அதாவது கிருஷ்ணருக்கு பிறகு வந்தவர், கிருஷ்ணனுடைய அவதாரம் என்று அறியப்பட்ட கிருஷ்ண சைத்தன்யர் இந்த இடத்திற்கு வரும்போது அங்கு உள்ள பசுக்கள் எல்லாம் கிருஷ்ணங்கிட்ட எப்படி பாசமாக வந்ததோ அந்த மாதிரி தான் கிட்ட வந்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வேத வியாசர் பத்ம புராணத்தில் இந்த மதுவனத்தை பற்றி என்ன கூறியிருக்கிறார் என்றால், மக்களுடைய மனதை மதிமயக்கும் இந்த மதுவனத்திற்கு யார் ஒருவர் செல்கிறாரோ அவருடைய மனதில் இருக்கும் அனைத்து ஆசைகளும் நிறைவேறும் அப்படின்னு வந்து ஒரு சமஸ்கிருத ஸ்லோகத்தின் மூலமாக வேதவியாசர் கூறியிருக்கிறார். நீண்ட நாட்களாக என்னுடைய இந்த அனுபவத்தை பதிவு செய்ய வேண்டும் என்று இருந்தேன். இறைவனுடைய அருளால் அதற்குண்டான சந்தர்ப்பம் கிடைத்தது. அவசியம் எல்லோரும் இந்த மதுவனத்திற்கு ஒரு முறை சென்று வர வேண்டும். மதுவனம் மட்டும் இல்லை, மதுவனம், பத்ரவனம், பாந்திரவனம், இந்த மாதிரி மொத்தம் பன்னிரெண்டு வனங்கள் இருக்குது. உத்தரப்பிரதேசத்துக்கு போகிறவங்க இதை பற்றி கேட்டறிந்து இந்த பன்னிரெண்டு வனங்களுக்கும் போயிட்டு வரணும். இந்த மதுவனம் தொடங்கி இந்த பன்னிரெண்டு வனங்களிலும் கிருஷ்ணரும் பலராமனும் இன்னும் இன்றும் வாழ்கிறார்கள் அப்படின்னு சொல்லி ஒரு குறிப்புகள் இருக்குது. கிருஷ்ணன் இன்றும் வாழும் இடங்கள் அப்படின்னு மொத்தம் வந்து ஒரு பன்னெண்டு இடங்களை சொல்லியிருக்காங்க. அதில் மதுவனமும் ஒன்று. ஆக மக்களை மயக்கும் இந்த மதுவனத்திற்கு நீங்கள் சென்று எல்லோரும் கிருஷ்ணனுடைய அருளை பெற வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்து கேட்டுக்கொள்கிறேன். நல்லது நடக்கட்டும், நல்லது நடக்கட்டும், நாடும் வீடும் செழிக்கட்டும். நன்றி. மீண்டும் சந்திப்போம். மண்ணை மாதவன்.